ஆந்திராவின் நெல்லூர் அருகே கொரோனாவிற்கு நாட்டு மருந்து வாங்க அலைமோதும் மக்கள். தடுக்க வழி தெரியாமல் கையை பிசைந்து கொண்டு நிற்கிறது ஆந்திர அதிகார வர்க்கம். ஆந்திர மாநிலம் நெல்லூர் மாவட்டத்தில் உள்ள கிருஷ்ணப்பட்டினம் கிராமத்தைச் சேர்ந்த ஆனந்தையா கடந்த சில நாட்களாக கரோனாவுக்கு லேகியம், கசாயம் ஆகிய நாட்டு மருந்துகளை பொதுமக்களுக்கு வழங்கி வருகிறார். பல்வேறு வகையான மூலிகை பொருட்களை கொண்டு தயார் செய்யப்படும் ஆனந்தையாவின் நாட்டு மருந்தை அந்த பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் மட்டுமே அல்லாமல் அண்டை மாவட்டங்களைச் சேர்ந்த பொதுமக்களும் கடந்த சில நாட்களாக வாங்கிச் செல்கின்றனர். ஆனந்தையாவின் நாட்டு மருந்து மூலம் தாங்கள் குணமடைந்ததாக கரோனா தொற்று ஏற்பட்ட சிலர் கூறியதாகவும் கூறப்படுகிறது. இதனால் ஆனந்தையாவின் புகழ் ஆந்திரா முழுவதும் வேகமாக பரவி பொதுமக்கள் ஆயிரக்கணக்கில் குவிந்து நாட்டு மருந்தை ஆனந்தையாவிடமிருந்து வாங்கிச் செல்கின்றனர். ஆனந்தையாவிடமிருந்து நாட்டு மருந்து வாங்குவதற்காக தினமும் 5000த்திற்கும் மேற்பட்டவர்கள் கிருஷ்ணப்பட்டினம் வரத்திற்கு வங்கினர். இந்த நிலையில் ஆந்திர மாநில சுகாதாரத்துறை ஆனந்தையா அவர் வழங்கும் மருந்து ஆகியவை பற்றி விசாரிப்பதற்காக 5 பேர் கொண்ட குழுவை நேற்று முன்தினம் நியமித்தது. கிருஷ்ணப்பட்டினம் சென்ற அரசு ஐவர் குழு ஆனந்தையாவிடம் அவருடைய தகுதி பற்றியும் அவர் வழங்கும் மருந்தில் சேர்க்கப்படும் பொருட்கள் மற்றும் தயாரிப்பு முறை ஆகியவை பற்றியும் விசாரணை நடத்தினர். இறுதியில் மருத்துவருக்கு உரிய தகுதி பெறாத ஆனந்தையா எந்தவித அனுமதியும் இல்லாமல் சுகாதாரமற்ற முறையில் மருந்து தயார் செய்து வழங்குவதாக அதிகாரிகள் அரசுக்கு அறிக்கை சமர்ப்பித்தனர். இந்நிலையில் நேற்று ஒரு நாள் மட்டும் ஆனந்தையாவிடம் மருந்து விநியோகம் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. இன்று 10,000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் நெல்லூர் மாவட்டத்திலிருந்து மட்டுமல்லாமல் அண்டை மாநிலங்களான தமிழ்நாடு, கர்நாடகா ஆகியவற்றிலிருந்து மருந்து வாங்குவதற்காக கிருஷ்ணப்பட்ட இடத்தில் குவிந்தனர். மேலும் இந்த பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் யாரும் ஆனந்தையாவுக்கு எதிராக கருத்து சொல்லவில்லை. ஆனந்தையா மீண்டும் தங்களுக்கு மருந்து வழங்கி தங்களை கொரோனாவிலிருந்து காப்பாற்ற வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். எனவே பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று ஆனந்தையா மீண்டும் இன்று தன்னுடைய மருந்து விநியோகத்தை துவக்கி நடத்தி கொண்டிருக்கின்றார். ஆனந்தையாவின் மருந்து விநியோகத்திற்கு பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவிக்காத காரணத்தால் அரசு அதிகாரிகள் மௌனமாக வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கின்றனர். கொரோனாவிற்கு மருந்து வாங்க வந்தவர்கள் கரோனா கட்டுப்பாடுகளை காற்றில் பறக்கவிட்டு மருந்து வாங்கி வருவது வேதனை அளிப்பதாக உள்ளது.